இந்த ஒரு சைட் டிஷ் இட்லி தோசைக்கும் வந்து சூட் ஆகும், சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். சீக்கிரமாக கெட்டும் போகாது, வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யறங்கிற பார்த்தலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. கருவேப்பிலை சேர்த்துட்டு 10 போல் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி கொடுக்கணும். பொன்னிறம் ஆனதும் இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சள் பூசணிக்காயை தோலையும் நீக்கிட்டு உள்ளே இருக்க சதப்பகுதியும் நீக்கிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் இனிப்பாக இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசனையெல்லாம் போய் எல்லாம் ஒன்று சேர கலந்து கொடுத்துட்டு தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி அப்படியே வேக விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். 3 நிமிஷத்துலேயே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துடும். செமி கிரேவியாக இருக்கிறனால அப்படியே தண்ணியோடு சேர்த்து மேஷர் வச்சு அப்படியே லைட்டாக வந்து கடைஞ்சி கொடுத்துக்கிறேன். ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி எடுத்தால் போதும், முழுசாக வந்து கடையணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
அடுப்பம்.
அடுப்பணல சிம்லேயே வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியை தூவி ஒரு தடவை கலந்து இறக்குனா அவ்வளோதான், பூசணிக்காய் கடையால் தயாராயிரும். சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடயும் வந்து சூட் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.